வீட்டில் துஷ்ட சக்திகள் தென்படுகிறதா? வீட்டில் இருக்கிற தெய்வ கனி போதும், திரும்பி பார்க்காம ஓட வைக்கும் அதிசயம். வீட்டில் துஷ்ட சக்திகளின் நடமாட்டம் இருப்பதாக ஒரு எண்ணம் ஆழ்மனதில் நமக்கு புலப்படும். குறிப்பாக வீட்டில் உள்ள பெரியவர்கள் மற்றும் ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் உள்ளவர்களுக்கு இது நன்றாகவே தெரியும். துஷ்ட சக்திகள் ஒரு வீட்டில் இருப்பதாக தெரிந்தால் அது சில அறிகுறிகளால் அறியப்படுகிறது. குடும்ப உறுப்பினர்களிடையே அடிக்கடி சண்டைகள் ஏற்படுவது, ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளாமல் இருப்பதும் துஷ்ட சக்தி இருப்பதற்கான அறிகுறியாக இருக்கலாம். யாருமே உங்கள் வீட்டுக்கு வர விரும்பவில்லை என்றால் துஷ்ட சக்தியாக இருப்பதாக நீங்கள் நினைக்கலாம். துஷ்ட சக்திகள் இருந்தால் வீட்டில் உள்ள பொருட்கள் மறைந்து போவது அல்லது சேதமடைவது போன்ற அறிகுறிகள் இருக்கலாம். அடிக்கடி மனசோர்வு ஏற்படுவது போன்ற விஷயங்களும் ஏற்படலாம். அப்படி தெரிந்தால் கவலை கொள்ள தேவையில்லை. வீட்டில் இருக்கும் தெய்வக்கனியை வைத்து சரி செய்து விடலாம். கோயிலுக்கு சென்று விளக்கேற்றி வைத்து கடவுளை வழிபடுவது சிறப்பாகும். அவ்வாறு வழிபடும் போது ஒரு சில குறிப்பிட்ட எண்ணெய்களை பயன்படுத்துவது குறிப்பிட்ட பலன்களை தரும். அது போலவே கோயிலுக்கு சென்று சில குறிப்பிட்ட பழங்களை கொடுப்பது நல்ல பலனை தரும் என்று சொல்லப்படுகிறது. தெய்வத்திற்கு வாழைப்பழம் வைத்து வழிபடுவதால் அஷ்ட ஐஸ்வர்யங்கள், தீர்க்க ஆயுள், நோய் நொடி இல்லா வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. மாதுளை மனதிற்கு புத்துணர்ச்சியை தரக்கூடிய பழமாகும். இதை தெய்வத்திற்கு படைத்து வழிபடும் போது வெற்றி கிட்டும். பெண் தெய்வங்களுக்கு மாதுளை பழம் வைத்து வழிபடும் போது மலட்டுத்தன்மை நீங்கி குழந்தை பேறு உண்டாகும். ஆரஞ்சு பழத்தை தெய்வத்திற்கு வைத்து வழிபட்டால் வீட்டில் மங்களம் நிறையும், தாலி பாக்கியம் பலப்படும், மாங்கல்ய தோஷம் விலகும். இதனால் திருமண தடை விலகி சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்று சொல்லப்படுகிறது. நம் முன்னோர்களால் தெய்வக்கனி என்று அழைக்கப்பட்ட எலுமிச்சை பழத்தின் வாசம் எங்கெல்லாம் இருக்கிறதோ அங்கே துஷ்ட சக்திகளின் நடமாட்டம் இருக்காது. மங்களகரமான விஷயங்கள் நடைபெறும். புத்திர தோஷம், திருமண தடை நீங்கும். பச்சை திராட்சையை கோவிலுக்கு நைவேத்தியமாக கொடுத்தால் வாழ்வு பசுமையாக மாறும். வாழ்வில் சந்தோஷம் பெருகும், செல்வ வளம் அதிகரிக்கும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம். அன்னாசி பழத்தை கடவுளுக்கு வைத்து வழிபட்டால் அதிர்ஷ்டம், புகழ் கிடைக்கும், நல்ல விஷயங்கள் வாழ்வில் நடக்கும். பழங்கள் தானம் செய்தால் பல ஜீவன்களை வதைத்த சாபம் தீரும் என்பது நம்பிக்கை. ஆயுள் விருத்தியாகும். பழங்களை கோயிலுக்கு கொடுப்பதன் மூலம் இறைவனுக்கு ஒரு காணிக்கையை சமர்ப்பித்ததாகவும் நல்ல காரியங்களுக்கு உதவி செய்வதாகவும் கருதலாம். மேலும் பிரசாதமாக கிடைக்கும் பழங்களை வீட்டில் வைத்து நல்ல பலன் கிடைக்கும் என்று நம்பலாம். பழங்களை கோயிலுக்கு கொடுக்கும் போது அவை பழுதாகாமல் நல்ல நிலையில் இருக்கிறதா என்பதை கவனிக்க வேண்டும். இது போன்று பழங்களை தானம் செய்வதன் மூலம் நிச்சயம் வீட்டில் இருக்கும் துர்சக்திகள் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறுவதை நம் வீட்டில் குடிக்கொள்ளும் சந்தோஷம், பண வளர்ச்சி போன்றவை வைத்து கண்டுபிடித்து விடலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.